அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு 7 மற்றும் 10ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு சப்தமாதிபதியும் கர்மாதிபதியும் ஜீவனாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிகவும் வலுவாக இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கத்தக்க வகையில விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்திற்குள் நுழைவது நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு குரு பகவானின் சுப பார்வை 4, 6, 8 ஆகிய இடங்கள்ல மிகவும் வலுவாக கிடைக்கிறது. இதன் காரணமாக பல்வேறு விதமான மாற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பும் அஷ்டம பாதிப்புகள் விலகக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக குரு பகவானை பொறுத்தவரைக்கும் 2024-25 குரு பெயர்ச்சி ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் பல மாறுதல்களை ஏற்படுத்துகின்றன. ஏனென்றால் முழு உபகிரகமாக இருக்கக்கூடிய குரு தனது பகை கிரகமாக கருதக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் நுழைகிறார். குருவின் பார்வையில்தான் சுக்கிரன் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறார். ஆனால் சுக்கிரனின் பார்வையில் சுக்கிரன் குருவை தன்னுடைய குருவாக தான் பார்க்கிறார், தனது சமபலம் வாய்ந்த ஒருவராக தான் பார்க்கிறார். எனவேதான் இந்த குரு பயிற்சி ஒரு மிக முக்கியமான ஒன்றாகவும் நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் பல மாறுதல்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் உருவாகிறது. அதிலும் குறிப்பாக குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட குரு பகவானுடைய சிறப்பு பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் அபரிவிதமான யோகம் நிச்சயமாக உண்டு. நவகிரகங்களிலே குரு, சனி மற்றும் செவ்வாய்க்கு மட்டும்தான் இது போன்ற சிறப்பு பார்வை உண்டு. அதிலும் குரு பகவானுடைய சுப பார்வை என்பது பல்வேறு வகையான சிக்கல்களை விளக்கி கோடி நன்மை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பார்வையாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் குரு பார்வையால் கோடி நன்மை கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் நவ கிரகங்களிலே மிக குறுகிய காலகட்ட சஞ்சார அமைப்பு கொண்டவர் என்றால் நிச்சயமாக அது சந்திரன் மட்டும்தான். மிக நீண்ட தூரத்தை பயணமாக கொண்டவர் சனி பகவான். குரு ஒரு ஆண்டிற்கு ஒரு முறை தன்னுடைய ராசியை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு மாற்றுகிறார். இந்த தருணம் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்குள் நுழைகிறார். ஆனால் நவகிரகங்களிலே மிக சிறப்பு என்றால் சந்திரன் என்று நாம் சொல்லிவிடலாம். எனவேதான் நவகிரகங்களிலே சந்திரனுக்கும் தான் மிக சிறந்த பலன்களை கொடுக்கக்கூடிய கிரகமாகவும் மனித வாழ்வுல மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய சக்தி வாய்ந்தவராக இருக்கக்கூடிய மனோபாவத்தை அடைகிறார். ஏனென்றால் பௌர்ணமி வேளையில் குருவிற்கு இணையான சுப பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய சக்தியும் அதே சமயம் அமாவாசை தினத்தன்று சனிக்கு நிகரான சிரமத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தியும் இவருக்கு உண்டு. கன்னட காலத்தை குறிப்பிடுவதில் மிகப்பெரிய அளவில் பங்கு வகிக்கிறாருங்க சந்திரன். எனவேதான் சந்திரனுக்கு எந்த ஒரு உயிராக இருந்தாலும் அதனுடைய ஜாதகத்தை பலன்களை என்னால் மட்டும்தான் துல்லியமாக கணிக்க முடியும் என்ற ஒரு அகந்தையும் வந்து விடுகிறது. மற்ற கிரகங்களை பார்த்து நீங்கள் என்னதான் பலன் கொடுத்தாலும் ஒருவருடைய வாழ்க்கை இப்படிதான் என்று என்னால் துல்லியமாக சொல்லிவிட முடியும் என்று சவால் விடுகிறார். இதை பார்த்த குரு மற்ற கிரகங்களை கேட்க மற்ற கிரகங்கள் ஓரளவிற்கு சரி, சந்திரன் சொல்லுவதை அப்படியே விட்டுடுங்க, அவரே சிறந்த பலன் கொடுக்கிறவரா இருக்கட்டும் அப்படின்னு பல கிரக நிலைகள் ஏற்றுக்கொள்கின்றன. ஆனால் குரு, இல்லப்பா இதுல எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு, நீ தெளிவுபடுத்திட்டீங்கன்னா நானும் ஏத்துக்கிறேன் அப்படின்னு குரு சொல்றாரு. சரி, உங்களுடைய சந்தேகத்தை கேளுங்க, நான் அதை நிவர்த்தி பண்ணி சக்தி வாய்ந்தவன் என்று நான் நிரூபிக்கிறேன் அப்படின்னு சந்திரன் சொல்ல உடனே குரு ஒரு ஜாதகம் ஒன்றை எடுத்து கொடுத்து இந்த ஜாதகத்தினுடைய பலனை துல்லியமாக கணக்கிட்டு சொல்லு என்று சந்திரனை கேட்கிறார். சந்திரனும் அந்த ஜாதகத்தை வாங்கி நவ கிரகங்களின் அமைப்பையும் அலசி ஆராய்ந்து பார்த்து ஜாதகத்தினுடைய பலனை தெரிவிக்கிறார். அதிலும் ஜாதகத்தில் பிறந்த குழந்தை தனது ஒரு வயது முடிவதும் போது தொட்டிலில் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய வேளையில் அந்த தொட்டில் மேல் வரக்கூடிய ஒரு பாம்பு இந்த குழந்தையை கடித்துவிடும். அந்த குழந்தையை கடித்து விட்டதால் இந்த குழந்தையின் உயிரானது பிரிந்துவிடும். அதே போன்று தொட்டிலில் உள்ள கம்பியில் வெளியேற முடியாமல் சிக்கி இந்த பாம்பு என்ற ஜீவராசியும் மடியக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த ஜாதகத்தின்படி 2 உயிர்கள் முடிய போகின்றன என்று சந்திரன் தெரிவிக்கிறார். மனிதர்கள் மட்டுமல்ல, அனைத்து ஜீவராசிகளுக்கும் உள்ள பலனை மிக தெளிவாக எடுத்துரைக்கிறாருங்க. சரி, நடக்கிறதா என்று பார்ப்போம் என்று குரு மற்றும் சந்திரன் இருவரும் பொறுமையாக காத்து கொண்டிருக்கின்றன. பல மாதங்கள் உருண்டோடி அந்த ஒரு வருடம் நிறைவடையக்கூடிய தருணத்திற்கு அந்த குழந்தை வந்து விடுகிறது. அப்போது சந்திரன் நேரடியாக குருவிடம் வந்து, இன்னும் இந்த ஒரு வருடம் முடிவதற்கும் அந்த குழந்தை இருப்பதற்கும் இன்னும் 10 நிமிடங்களே இருக்கின்றன. பாருங்கள், நாம் இருவரும் சென்று கணித்தது சரியாக நடைபெறுகிறதா, துல்லியமாக உள்ளதா என்பதை பார்க்கலாம் என்று சந்திரன் குருவை கூப்பிடுகிறார். ஆனால் குருவோ அதற்கு மறுப்பு தெரிவிக்கிறார். ஏனென்றால், அப்பா ஒரு நல்ல சுப நிகழ்வாக இருந்தா ரொம்ப மகிழ்ச்சியா போய் பார்க்கலாம், நீனா இன்னும் 10 நிமிஷத்துல அந்த குழந்தை இறந்து போக போகுது அப்படின்னு சொல்ற, அதனால நான் வரல, என்ன நடக்குதுன்னு நீனே போய் பார்த்துட்டு வந்து என்கிட்ட சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி குரு சொல்ல, சந்திரன் அதற்கு விடாப்புடியா அடம்பிடிக்கிறாரு. மற்ற கிரகநிலைகள் என்னை வலுவானவன், சக்தி வாய்ந்தவன் என்று ஏற்றுக்கொண்டு விட்டனர். ஆனால் நீங்கள் மட்டும்தான் என்னை கருத்தும் சந்தேகத்தையும் தெரிவித்து அதற்கான ஒரு பரீட்சையும் இப்படி ஏற்படுத்திருக்கீங்க, அதனால நீங்க வந்தாதான் நான் போவேன் அப்படின்னு சந்திரன் ரொம்பவே அடம் பிடிக்கிறாருங்க குரு கிட்ட. உடனே குரு, என்னப்பா இவ்வளவு தொல்லை பண்றியே, சரி நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி குரு சந்திரன் இருவரும் இணைந்து அந்த குழந்தை தூங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த தொட்டில் மற்றும் அந்த பாம்பு என்ன பண்ணுகிறது என்பதை பார்ப்பதற்காக அந்த இடத்திற்கு செல்கின்றனர். மிகப்பெரிய மரத்தின் மீது அந்த பாம்பு ஒரு மரக்கிளையில் உடைந்து ஒரு மாடி மீது விழுகிறது. அந்த மாடியிலிருந்து குழாய் வழியே இறங்கிய பாம்பு வீட்டின் ஜன்னல் வழியாகவும் இணைப்புக்காக பொருத்தப்பட்டிருந்த பைப்பு வழியாகவும் அந்த குழந்தை தூங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த தொட்டிலுக்கு மேலே வந்து விடுகிறது. அந்த குழந்தை தூங்க வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய தொட்டில் ஒரு சேலையில் கட்டப்பட்டிருக்கிறது. அந்த சேலைக்கு உயரம் பத்தவில்லை என்று ஒரு இரும்பு கம்பியும் அந்த இடத்தில் மாட்டி விடப்பட்டிருக்கு. இப்ப அந்த இடத்துக்கு சரியா அந்த பாம்பு வந்துருச்சு. இன்னும் 2 நிமிடங்களே இருக்கு. இந்த பாம்பு அந்த கம்பிக்கு அருகாமையில் வந்து கம்பி மேலே ஏறி இந்த குழந்தை தூங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த சேலையின் நுனியை அடைந்து விடுகிறது. அடைந்து விடும்போது இந்த குழந்தை சேலை நுனியை பார்க்கும்போது ஏதோ விளையாட்டு ஜாமான் செய்வது போன்று தெரிய அந்த குழந்தை பார்த்து சிரித்து கொண்டே அந்த பாம்பிடம் விளையாடி கொண்டிருக்கிறது. இதை பார்த்த சந்திரன் தெரிவிக்கிறார், தான் இன்னும் சிறிது நேரம் செய்வதற்குள் இறக்க போகிறோமோ என்ற பயமே இல்லாமல் அந்த குழந்தை சிரித்து விளையாடி கொண்டு மகிழ்ச்சியோடு இருக்கிறது பாருங்கள் என்று குருவிடம் சொல்கிறார். குருவோ ஆமா, அந்த குழந்தை ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்கார். மட்டும் இல்லாம இந்த குழந்தை தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிறதையும் சொல்றார். சந்திரனுக்கோ கோபம் வந்துருது. இன்னும் ஒரு நிமிடத்திற்குள் அந்த குழந்தை இறக்க போகுது. பாம்பு அந்த இடத்துக்கு வந்த உடனே குழந்தையை தீண்டி விட்டு அது மேலே ஏறும்போது அந்த கம்பி வழியா மாட்டி அதுவும் தன்னுடைய உயிரை பிரிய போகிறது அப்படிங்கிறத சந்திரன் தெரிவிக்க, இதை பார்ப்போம் என்று குரு அங்க பார்க்கிறாருங்க. பார்த்தால் பாம்பு அந்த சேலை அருகாமையில் வந்தது. பேசி இன்னும் சில வினாடிகள் இருக்கும் போது அது திரும்பி செவுத்தின் பக்கவாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஓட்டைக்குள் நுழைந்து வெளியே தான் வசித்த மரத்தின் மீது ஏறி வெளியே சென்று விடுகிறது. இதை பார்த்த சந்திரனுக்கு ஒரு பேரதிர்ச்சியாக இருக்கிறது. என்னடா நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு துல்லியமா கணிச்சோம், ஆனா இந்த குழந்தையும் இறக்கல அந்த பாம்பும் இறக்கலையே, எப்படி இந்த இரண்டு நிகழ்வுகளும் தவறாக முடிந்தது என்று சிந்தித்து சந்திரன் அந்த ஜாதகத்தை மீண்டும் எடுத்து வந்து ஆராய்ந்து பார்க்கிறார். எல்லா கட்டங்களும் சரியாக தானே இருக்கிறது. நவகிரகங்களின் அமைப்பும் சரியான முறையில் இந்த குழந்தையின் ஆயுள் காலம் முடியக்கூடிய அமைப்பை தான் காட்டுகிறது. இதில் குரு பார்வை கூட இல்லையே, இப்படி இருக்க எப்படி இந்த குழந்தை தப்பித்தது என்று குருவிடம் கேட்க, குரு மறுமொழியாக என்ன சொன்னாய் என்று கேட்கிறார் சந்திரனிடம். குரு பார்வை கூட இல்லையே, எப்படி இந்த குழந்தை புழைத்தது என்று கேட்கிறார் சந்திரன். குரு நீ கேட்ட கேள்வியிலே பதில் உள்ளது என்று சொல்கிறார். குழந்தையின் பிறந்த ஜாதகத்தில் பாம்பு ஜீவராசியின் ஜாதகத்தில் குரு பார்வை இல்லை, ஆனால் இந்த குரு பார்வையை நீதான் உருவாக்கினாய் என்பதை மறக்க வேண்டாம் என்று சந்திரனிடம் சொல்லும் போது சந்திரனுடைய அகந்தை அப்போதுதான் அழிகிறது. மட்டுமல்லாது சந்திரன் குரு இணைந்து குரு சந்திர யோகத்தையும் மிகப்பெரிய அளவுல சக்தி வாய்ந்ததாக கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான அம்சமாகவும் ஜோதிடத்தின் வழியாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் இந்த குரு பயிற்சியில் குரு சந்திர யோகம், குரு சுக்கிர யோகம், குரு சுக்கிர மங்கள யோகம் என பல யோகங்கள் நிறைந்திருந்தாலும் குரு சந்திர யோகம் என்பது மிக பெரிய அளவில் ஏற்படக்கூடிய இன்னல்களை கூட விலக்கி மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். எனவேதான் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லப்படுகிறது. இப்படிப்பட்ட முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் 2 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்கள்ல அபரிவிதமான செல்வ செழிப்பையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பாருங்க. ஆனால் அதே சமயம் ஜென்மத்தில் அமரும் போது சில சிரமம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஏனென்றால் ராமர் வனவாசம் சென்றது குருவின் சஞ்சார காலகட்டம் ஜென்ம ராசியில் அமர்ந்திருந்த போன்றுதான். அது போன்று தெய்வங்களுக்கே அது போன்ற சில சிரமங்கள் ஏற்படும் போது சாதாரண மனிதர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கும் நிச்சயமாக சிரமம் உண்டு. ஆனால் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு ஜென்மத்திலோ விரயத்திலோ அஷ்டமத்திலோ அமர்ந்தாலும் பெரிய அளவிற்கு பாதிப்பு ஏற்படாது. ஏனென்றால் அவரிடம் இருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள் தடைபடுமே தவிர நிச்சயமாக குருவிடமிருந்து எந்தவிதமான தோஷங்களும் பாதிப்பும் வராது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அந்த வேளையில் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு சரியாக இல்லை என்றால் மட்டும்தான் சிரமத்திற்கு உள்ளாக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். மற்ற கிரகநிலைகள் வலுவாக இருந்தால் குருவிடமிருந்து நிச்சயமாக நல்ல பலன்கள் அவருடைய சுப பார்வை மூலமாக கிடைக்குங்க. சஞ்சார அமைப்பு சரியாக இல்லை என்றாலும் கூட குருவின் சுப பார்வையால் கோடி நன்மையை பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. மட்டுமல்லாது குருவின் நட்பு கிரகமாக சூரியன், சந்திரன், செவ்வாய் போன்ற கிரகநிலைகளும், சமகிரகமாக சனி, ராகு, கேது போன்ற கிரகமும், பகை கிரகமாக புதன், சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் இருக்கின்றன. இருந்தாலும் கூட புதனும் சுக்கிரனும் குருவை தனது சமகிரகமாக பார்க்கின்றன. எனவேதான் நவ கிரகங்களிலே பகை கிரகம் இல்லாத ஒரே கிரகம் என்றால் அது நிச்சயமாக குரு மட்டும்தான். எனவேதான் வானியல்களின் அரசன் என்று சொல்லப்படுகிறாருங்க. மனித வாழ்வுல எதிர்பாராத சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் நேர்வழியில் உண்டாக்கி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக இருப்பவர் குரு மட்டும்தான். அவரது ஆட்சி வீடாக தனுசு மீனமும், ஏற்ற வீடாக மகர ராசியும், உச்ச வீடாக கடகராசியும் பார்க்கப்படுதுங்க. இப்படி குரு தனது நட்பு வீடான மேசராசியிலிருந்து பகை கிரகமான சுக்கிரனின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைந்தாலும் மிகப்பெரிய அளவுல அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். இப்படி குருவின் சஞ்சார அமைப்பு இருக்க மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு லாபஸ்தானத்திலிருந்து விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்திற்கு வருவதால் நிச்சயமாக விரய செலவுகள் அதீதமாக இருக்கும். ஆனால் அத்தனை விரய செலவுகளையும் சுப செலவுகளாகவும் முதலீடுகளாகவும் சொத்துக்களாகவும் மாற்றுவதற்கான யோகத்தை நிச்சயமாக குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஏனென்றால் குரு பகவானின் சுப பார்வை சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்தில் பதிவதால் பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளை இனிமையாக திட்டமிட்டு நடத்துவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிரம்பி கிடைக்கின்றன. திருமணம், காதல் திருமணம், நிச்சயிக்கப்பட்ட திருமணம் என பெண்மணிகள் மட்டுமல்ல மிதுன ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பாக திருமண பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் புத்திர பாக்கியம் நிறைந்து பெறக்கூடிய யோகமும் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. குடும்ப ரீதியாக சற்று குடும்ப சுமை என்பது அதிகரிப்பதற்கான வாய்ப்பு உண்டு. விலை உயர்ந்த ஆடம்பர பொருட்கள் வாங்கும் போதும் விரய செலவுகள் சார்ந்த விஷயத்திலும் சற்று கவனம் செலுத்தினால் போதும். மற்றபடி குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும், நிம்மதி பிறப்பதற்கான ஏற்றதொரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் குரு பகவானின் சுப பார்வை.
6ஆம் இடத்தில் பதிவதால் கடன் சார்ந்த தொல்லைகள் சங்கிலி தொடர் போன்று ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் என்று தொடர்ந்து கொண்டிருந்த நிலையில் மாற்றத்தையும் முற்றுப்புள்ளியையும் வைக்கிறாருங்க. அஷ்டம பாதிப்புகளை வெகுவளவில் குறைப்பதால் நல்ல பல முன்னேற்ற விசேஷமான சிறப்பான செய்திகளை பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. தொழில் வியாபார ரீதியாக குரு மட்டுமல்ல சனியும் சாதகமாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்துல நிச்சயமாக அசுர வளர்ச்சி பெறுவதற்கான யோகம் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்தபடியே லாபத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக புதிய ஆர்டர்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் மத்திய மாநில அரசின் சலுகைகளும் எதிர்பார்த்தபடி தொழில்துறை ரீதியாக மிகவும் அபரிவிதமாக கிடைக்கும். எனவே தொழில் ரீதியாக உச்சபட்ச வளர்ச்சியை அடையக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் உண்டு. உத்தியோக ரீதியாக குரு பகவான் மிகவும் விரயஸ்தானத்தில் நுழைந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் பணிச்சுமை என்பது அதிகரிக்கும். ஆனால் உங்களது பணிகளுக்கு அங்கீகாரம் நிச்சயமாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் தசாபதிகள் வலுவாக இருந்தால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல நன்மைகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கும். ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல சலுகைகளை பெறுவதற்கான யோகம் உண்டு. கலைத்துறை ரீதியான பணிகளில் சிறந்த முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைந்து வருவதற்கான யோகம் இந்த தருணத்தில் கிடைக்கிறது. எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் அவற்றை சமாளித்து கலைத்துறை ரீதியான பணிகளில் லாபத்தை தக்க வைத்துக் கொள்ள முடியும். அரசாங்க சலுகைகள் ஓரளவிற்கு திருப்திகரமாக அமையும். பல முறை சிந்தித்து வந்த செயல் படிவம் கொடுப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. எனவே பலமுறை சிந்தித்த விஷயங்களுக்கு தற்போது செயல் வடிவம் கிடைப்பதால் மனநிறைவு நிச்சயமாக உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் செல்வாக்கு அதிகரிக்கும். எதிர்பார்த்தபடியே தேர்தல் வெற்றியுடன் தித்திப்பு பெறுவதற்கான யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எதை செய்தாலும் மக்கள் மத்தியில் வரவேற்பும் செல்வாக்கும் உயரக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் கால்நடை வளர்ப்புல விரைய செலவுகளை சந்தித்தாலும் கூட அசுர வளர்ச்சி பெறுவதற்கான யோகம் கிடைக்கிறது. அபிவிருத்தி காணக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக விவசாயம் சார்ந்த பணிகளில் மிகவும் அபரிவிதமாக உண்டு. விளைப்பிற்கேற்ற நல்ல விளைச்சலும் வருமானமும் மிக சிறப்பாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. குரு பகவானின் சுப பார்வையும் அஷ்டமஸ்தானத்தில் பதிவதால் பல்வேறு வகையான பாதிப்புகள் விலகி நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் விவசாயம் சார்ந்த பணிகளில் மிகவும் நிறைவாக உண்டு. பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான கவலைகள் குழப்பங்களுடன் இருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு குரு விரயத்தில் நுழைந்திருப்பதால் சுப விரயங்களை அதிகரிக்க போகிறார். எனவே மிதுன ராசிக்கார பெண்மணிகள் எதிர்பார்க்கிறபடி திருமண பாக்கியம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. ஆனால் அதில் சில வில்லங்கங்கள் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே பலனை நிச்சயிக்கும் முன் அவற்றை தீர விசாரிப்பது மிதுன ராசிக்கார பெண்மணிகளின் எதிர்கால நலனுக்கு மிக சிறந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய பல தொல்லைகள் விலகும். மேலும் இந்த தருணத்தில் மிதுன ராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக இந்த குரு பயிற்சியை மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக குரு பயிற்சி துவங்கிய முதல் ஒரு மாதத்திற்குள் அருகாமையில் உள்ள குரு பகவான் ஆலயம் அல்லது ஆலங்குடி குரு பகவான் ஆலயம் சென்று குரு பகவானை தரிசித்து வாருங்கள். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதலும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு.